புந்தோங் மெதடிஸ் தமிழ் பள்ளியின் திடல் தடப்போட்டியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் கள இறங்கினர். பேராக் ஈப்போ புந்தோங்கில் உள்ள மெதடிஸ் தமிழ் பள்ளியின் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திடல் தடப்போட்டி விளையாட்டை தொழிலதிபர் டத்தோஸ்ரீ எஸ் கேசவன் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். நாட்டில் முதலாவது இரும்பினால் கட்டப்பட்ட இந்த பள்ளிக்கூடம் வரலாற்றுப்பூர்வ பள்ளியாக திகழ்ந்து வருகிறது என்பதுடன் விளையாட்டில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக அவர் கூறினார். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முயற்சிகள் மேற்கொள்ளும் வேளையில் அவர்கள் விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்க ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதே வேளையில் தமிழ் பள்ளிகளில் தொடர்ந்து மாணவர்கள் அதிகரிக்க சமூக இயக்கங்கள் தொடர்ந்து பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். அத்துடன் வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் தேவைக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். அந்த வகையில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கல்வி நலனுக்காக இரண்டாயிரம் ரிங்கிட் வழங்குவதாக அறிவித்ததுடன் இந்த நிதியை பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திடம் அவர் ஒப்படைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் இப்போட்டி விளையாட்டு நடைபெற ஆதரவளித்த அனைவருக்கும் பள்ளியின் தலைமையாசிரியர் ஜோதி நன்றியை கூறிக்கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் பள்ளி வாரிய குழு தலைவர் செல்வ கணேசன் உட்பட பெற்றோர்கள், பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பெயர் டத்தோ ஸ்ரீ கேசவன். இன்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திடல் போட்டிக்கு வந்திருக்கிறேன். இங்கு என்னால் முடிந்த உதவி இரண்டாயிரம் ரிங்கேட் நன்கொடை கொடுத்துருக்கிறேன். காரணம் என்னவென்றால், இந்த பள்ளிக்கூடத்தில் நிறைய பி ஃபார்ட்டி வர்க்கத்தை சேர்ந்த மாணவர்கள் மாணவிகள் படிக்கிறாங்க. அதனால் என்னால் முடிந்த உதவி இந்த பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு எதிர்பார்க்குறேன். இன்று இந்த தடல் திறன் போட்டி ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வந்து இந்த விழாவில் கலந்ததுக்கு இங்கு தலைமை ஆசிரியர், பிஜே பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அனைவரும் என்னை அழைத்ததற்கு நான் மிகவும் நன்றியினை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் ஜோதி மருதன், மெத்தடிஸ்ட் தமிழ் பள்ளி என் தலைமை ஆசிரியை. கடந்த நான்கு மாதங்களாக இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிமாற்றம் செய்யப்பட்டு வந்திருக்கின்றேன். இப்பள்ளியில் இப்போது ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு போட்டி விளையாட்டு, திடல் தட போட்டி விளையாட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பள்ளியை வந்து மிகவும் பழமை வாய்ந்த இரும்பால் செய்யப்பட்ட பள்ளி என்ற ஒரு சிறப்பு பெயர் இந்த பள்ளிக்கு உண்டு. இந்த பள்ளி இந்த ஆண்டு விளையாட்டு போட்டி வந்து சிறப்பாக நடைபெற டத்தோ ஸ்ரீ கேசவன் அவர்கள் ஏழாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்கியுள்ளார். தொடர்ந்து சுற்று வட்டாரத்தில் உள்ள பல நல்லுள்ளங்களின் உதவியால் இப்பள்ளி போட்டி விளையாட்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு எல்லா வகையிலும் மிகவும் ஒத்தாசையாக ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கும் எல்பிஎஸ் பள்ளி வாரிய குழு தலைவர் திரு செல்வ கணேசன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு டத்தோ மார்க், துணைத் தலைவர் ஆசிரியர் திரு வெள்ளச்சாமி இவங்களோட ஒத்துழைப்பு ஒத்துழைப்பினால் எங்கள் பள்ளியின் போட்டி விளையாட்டு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஈப்போ பாரத் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ குலசேகரன் ஐயா அவர்களும் இப்பள்ளிக்கு பல வகையிலும் நன்மைகளை பல உதவிகள் புரிந்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களின் நலனுக்காக நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வாங்கி தருவதற்கு பல உதவிகள் அவரும் செய் ஒவ்வொரு ஆண்டும் அவர் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்.